mk.stalin எதையோ மூடி மறைத்து எங்களை ஏமாற்ற பார்க்கிறார். கோட்டையில் கசிந்த தகவலால் உஷாரான அரசு ஊழியர்கள். பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் மீண்டும் தொடரும் போராட்டம். வணக்கம் நண்பர்களே. 2021 சட்டமன்ற தேர்தல் முக்கியமான வாக்குறுதிகளை கிடப்பில் போட்டு வைத்திருந்த மு.க. ஸ்டாலினுக்கு தற்போது இந்த 5 ஆண்டு பதவிக்காலம் முடிய போவதால் ஆசிரியர் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் என பலரும் தங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு போராட்ட களத்தில் குதித்துள்ளார்கள். இந்த நேரத்தில் அரசு ஊழியர்களின் போராட்டத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கால வரையறையற்ற போராட்டம் என்று ஜனவரி 6ஆம் தேதியை குறிப்பிட்ட நிலையில் அதற்கு முன்பே புதிய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதாக அறிவித்து சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தார் மு.க. ஸ்டாலின். அதையடுத்து திமுகவின் அரசு ஊழியர்கள் அதை இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். மு.க. ஸ்டாலினை புகழ்ந்து தள்ளி வருகிறார்கள். என்றாலும் திமுக ஆதரவாளர்களாக இல்லாத ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அவர் மீது நம்பிக்கை ஏற்படவில்லை. அது குறித்த திட்ட அறிக்கையை முழுமையாக வெளியிட வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சந்தா பிடிக்கப்படவில்லை. அதனால் இப்போது புதிய ஓய்வூதிய திட்டம் எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அது மட்டுமின்றி இந்த புதிய ஓய்வூதிய திட்டமானது எப்போதிலிருந்து அமலுக்கு வரும் என்பதையும் உறுதிப்படுத்தவில்லை. எல்லாமே திமுகவின் வழக்கமான தேர்தல் அறிக்கை போலவே உள்ளது. அதனால் இது குறித்த தெளிவான தகவலை தமிழக அரசு வெளியிட வேண்டும். அதன் பிறகுதான் எங்களது போராட்டம் கைவிடப்படும் என்று அரசு ஊழியர்களின் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் தற்போது தங்களது ஆட்சேபனையை தெரிவித்துள்ளது. அதோடு புதிய ஓய்வூதியம் என்பதன் பெயரில் எங்களிடத்தில் சந்தா பிடித்து செய்து எங்களது பணத்தை பிடித்தம் செய்து கொண்ட அந்த பணத்தையே எங்களுக்கு திருப்பி தரக்கூடாது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை போன்று அரசாங்கமே ஓய்வூதியம் தர வேண்டும் என்று கூறுகிறோம் என்று தற்போது ஒரு அறிக்கையை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் இது குறித்து தமிழக அரசு அறிக்கையும் வெளியிடாமல் தேர்தல் வரை இப்படியே இழுத்தடித்தால் அதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம். அதனால் வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதிக்குள் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக அரசு முழுமையான அறிக்கை வெளியிடாத பட்சத்தில் மீண்டும் நாங்கள் கால வரையறையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிப்போம் என்று எச்சரித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் குறித்து அரசு ஊழியர்கள் கோட்டை வட்டாரத்தில் விசாரித்த போது இந்த திட்டத்தை இப்போதைக்கு அமலுக்கு கொண்டு வரும் எந்த எண்ணமும் தமிழக அரசிடத்தில் இல்லையாம். ஒருவேளை மீண்டும் தான் வெற்றி பெற்றால் அப்போது அவர்கள் போர்க்கொடி பிடிக்கும் பட்சத்தில் கையில் எடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்து கொண்டு அதையே எதிர்காலத்தில் அவர்களுக்கான ஓய்வூதியமாக கொடுக்கலாம் என்றுதான் திட்டமிட்டுள்ளாராம். இந்த விஷயத்தை கோட்டையில் உள்ள சில முக்கிய அதிகாரிகள் மூலம் அறிந்து கொண்டதால் தான் மீண்டும் இந்த விஷயத்தில் அரசு ஊழியர்கள் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக போர்க்கொடி பிடித்துள்ளார்களாம். அதனால் தற்போது வழக்கம் போல் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என்று நினைத்த மு.க. ஸ்டாலினுக்கு தற்போது மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனால் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்தும் வகையில் அடுத்தபடியாக அவர் அறிக்கையை வெளியிடாவிட்டால் மீண்டும் அவர்கள் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து கால வரையறையற்ற போராட்டத்தை தொடங்கி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. உச்சநீதிமன்றத்தின் கட்டுப்பாடுகளை மீறுவதா? தமிழக அரசின் அரசாணையை அதிரடியாக ரத்து செய்த உயர்நீதிமன்றம். மத்திய அரசு தமிழ்நாட்டில் மும்மொழி கல்வியை அமலுக்கு கொண்டு வந்து கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்று முயற்சி எடுத்து வரும் நிலையில் திமுக அரசு அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தார்கள். அதோடு மும்மொழி கல்வியை விட நாங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பான கல்வியை கொடுத்து வருகிறோம் என்றும் கூறி வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளின் பின்புல தகவல்களை சேகரிக்கும் முயற்சியில் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது. ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பாணை வெளியானதை அடுத்து இதற்கு எதிராக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் சமீப காலமாக அரசு பள்ளிகளில் அதிகப்படியான மாணவர்கள் சேர்ந்து வருகிறார்கள். தனியார் பள்ளிகளின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தபோதும் அரசு பள்ளிகளை நோக்கி வருவது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் இந்த நேரத்தில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பாணை மாணவர்களின் மனதை பாதிக்கும் வகையில் உள்ளது. அதாவது 9 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் பின்புலத்தை சேகரிக்க உத்தரவிட்டுள்ளார்கள். அதாவது படிக்கிற மாணவ மாணவிகளின் பின்னணியில் ஏதேனும் வழக்குகள் நிலவில் உள்ளதா, அவர்களின் பெற்றோர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களா அல்லது அகதிகளா என்பது போன்ற தகவல்களை சேகரிக்க தமிழக அரசு முயற்சிக்கிறது. ஆனால் இப்படி தங்களது பின்புலத்தை அரசாங்கம் துருவி துலாவினால் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு அது மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஆனால் தமிழக அரசு இந்த விஷயத்தை மாணவர்கள் மீது சிறப்பு கவனம் என்று சொல்லி திசை திருப்புகிறது. இப்படி செயல்படுவது மாணவர்களின் மனநிலையை பாதிக்கும். இது உணர்வு பூர்வமானது என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் இது குறித்த அரசாணை வெளியிட்டிருப்பது வேதனையான விஷயம். குறிப்பாக இதில் யாராவது மாணவர்கள் குடும்பத்தினர் குற்றஞ்செயலில் ஈடுபட்டவராக இருந்தால் அந்த விஷயம் அனைத்து மாணவர்களுக்கும் தெரிந்து சம்பந்தப்பட்ட மாணவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். இல்லை என்றால் கேலி கிண்டலுக்கு ஆளாவார்கள். அதனால் இதுபோன்ற மாணவர்களின் பின்புலத்தை ஆராய்வதை தமிழ்நாடு அரசு விட்டுவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பள்ளியில் படிக்க வரும் மாணவர்களின் பின்னணியை அறிய வேண்டிய அவசியமில்லை. சம்பந்தப்பட்ட மாணவர்களின் குடும்பத்தார் யாரேனும் குற்றச்செயலில் ஈடுபட்டு சிறை சென்று வந்திருந்தாலோ அல்லது நீதிமன்றங்களில் வழக்கை சந்தித்து வந்தாலோ அதுபோன்ற விஷயங்களை வெளியில் வரும்போது அந்த மாணவர்கள் மனதை பாதிக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடும். முக்கியமாக ஒரு மாணவர்களின் பின்னணியில் கடந்த காலத்தில் ஏதேனும் சட்டவிரோத சம்பவம் நடந்திருந்தால் இப்போது அதிலிருந்து விடுபட்டு வாழும் அவர்கள் மற்ற மாணவர்களால் விமர்சனத்திற்கு உள்ளாவார்கள். அதனால் பள்ளியில் படிக்கிற காலகட்டத்தில் இதுபோன்ற விசாரணை கூடாது என்று கூறியுள்ள நீதிபதிகள் இந்த அறிவிப்பாணையை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக இதையும் மீறி அரசு அதிகாரிகள் யாரேனும் மாணவர்களின் பின்னணியை விசாரித்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்துள்ளார்கள். அடுத்த செய்தி. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் குற்றச்சாட்டு எதிரொலி, பதறிய செந்தில் பாலாஜி.
கரூர் சம்பவத்தின் பின்னணியில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கிறார் என்று நேற்று முன்தினம் புதுக்கோட்டையில் நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சியில் பேசியிருந்தார் நயினார் நாகேந்திரன். இது கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நேற்று சென்னையில் நடந்த உலகம் உங்கள் கையில் என்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்ற செந்தில் பாலாஜி இடத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்ன குற்றச்சாட்டு குறித்து மீடியாக்கள் செந்தில் பாலாஜி இடத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், தற்போது கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் அது குறித்து விளக்கம் கொடுத்து எனது நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை என்று கூறியவர், கரூர் சம்பவத்தில் 12 மணிக்கு வரவேண்டிய விஜய் 7 மணிக்கு வந்தார். ஆனால் இதை யாரும் கூறவில்லை. அங்கு விளக்கை ஏன் அணைத்தார்கள்? ஏன் உள்ளே கூட்டத்திற்குள் போனார்? காவல்துறை சொன்ன இடத்தில் வாகனத்தை நிறுத்தாமல் மாற்றுப்பாதையில் உள்ளே சென்று கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினார். இதையெல்லாம் யாரும் பேசுவதில்லை. அரசியலுக்காக திமுக மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக குறுகிய மனப்பான்மையுடன் இப்படி அவர் பேசியிருக்கிறார். அதோடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ராவோடு ராவாக கரூர் வந்து மக்களுக்காக உதவி செய்தார்கள். ஆனால் இதையெல்லாம் பாராட்டாமல் அரசியலுக்காக திமுக மீது அவதூறு பரப்பும் இதுபோன்ற தலைவருக்கு பதில் கொடுக்க விரும்பவில்லை என்று அதற்கு மொத்த விளக்கத்தையும் கொடுத்துவிட்டு மீண்டும் இதுபோன்ற கேள்விகளுக்கு நான் பதில் கொடுத்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்று அங்கிருந்து நழுவினார் செந்தில் பாலாஜி. அந்த வகையில் கரூர் விவகாரம் குறித்து சொன்ன பதிலில் அவரது பேச்சில் ஏகப்பட்ட பதட்டம் இருந்தது. அதனால் அடுத்தடுத்த மீடியாக்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அடுத்த கேள்வியை எதிர்கொள்ளாமல் ஓட்டம் பிடித்து விட்டார் செந்தில் பாலாஜி.